எங்கும் தமிழ் வே என்ற சொல்லுக்கு இவ்வளவு அர்த்தம் இருக்கா?
தமிழ் எழுத்துக்களில் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் உள்ளன. அதில் இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். அதிலிருந்து வே என்ற எழுத்தின் முக்கியத்துவத்தை காண்போம்.
தமிழ் எழுத்து அல்லது தமிழ் சொல்லிலிருந்து மறை அல்லது மறைத்து வைத்தல் என்பது பொருளாகும்.
வேடானது மண்ணுக்குள் ஓடி மறைந்து கிடப்பதாலேயே அது வே வேர் எனப்பட்டது.
மறைந்திருந்து தாக்குவதாலேயே வே வேடன் எனப்பட்டான். வேட்டையும் அப்படித்தான்.
சுற்றிலுமிட்டு மறைந்திருந்து பார்ப்பதாலேயே வே வேலி எனப்பட்டது. வேய்தலும் அப்படித்தான்.
சுடுநீரில் மூலிகை கலக்க அடர் துணி கொண்டு நம்மை மூடி மறைக்க நோய் போக்கும் நிகழ்வு வே வேர் தவிர்த்தல் எனப்பட்டது.
நம் உடலின் பாகங்களையும் மானத்தையும் மறைத்து காப்பது வே வேட்டி எனப்படும்.
வேதத்தைக் கூட மறை என்றுதான் தனித்தமிழில் கூறுகின்றோம்.
அளவுக்கு மறைவாக அளவுக்கு மறைவாக விரைவாக செல்வதால் வே வேகம் எனப்படுகிறது.
உண்மைத் தன்மை தெரியாமல் இருப்பதாலேயே அது வே வேடம்.
கசப்பு வெளியே தெரியாமல் உள்ளே மறைவாக இருப்பின் அது வே வேம்பு.
ஈராயிரம் ஆண்டுகள் வாழ்ந்திருக்கும் மொழி என்றால் சும்மாவா? தமிழைக் கொண்டாடுவோம்.